Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான ஊறுகாய் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே நாம் எல்லாருமே நெல்லிக்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய்லாம் போடுவோம் இல்லையா? இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக beetroot ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த beetroot ஊறுகாய் பார்த்திங்கன்னா, நான் என்னுடைய வீட்டுக்கு போயிருந்தேன். என்னோடய அண்ணி வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட ப்ரிப்பரேஷன் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து 2 beetroot தான் எடுத்துருக்கிறேன். ஸோ அந்த beetroot டை வந்து நம்ம தோலை வந்து நல்லா ரிமூவ் பண்ணி நாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். எங்கள் அண்ணியோட ஸ்டைல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அவங்க கட் பண்ணுறது, இந்த மாதிரி தோல் பீல் பண்ணுறது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. அவங்க பண்ணக்கூடிய டிஷ் எல்லாமே டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி அவங்களோட ஸ்டைலில் தான் எப்படி இந்த beetroot ஊறுகாய் வந்து tasty யாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த beetroot டோட தோலை எல்லாமே நாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி நாம் வந்து beetroot டை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நாம் கட் பண்ணியிருக்கலாம். இந்த beetroot வந்து கட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மீடியம் சைஸில் வந்து நாம் வந்து நறுக்கணும். இப்போ பாருங்களேன், இது வந்து இந்த ஷேப்பில் இந்த ஒரு திக்னஸ்க்கு வந்து இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஊறுகாய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நாம் வந்து நறுக்கிட்டு அதை வந்து குட்டி குட்டியாக நாம் வந்து நறுக்கிக்கலாம். ரொம்ப குட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. நார்மல் இந்த சைஸில் வந்து இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம். அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நாம் வந்து நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் விடாமல் நாம் வந்து இதை வந்து வறுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் நாம் வந்து எல்லாமே வந்து பண்ண போகிறோம். நம்ம வந்து ஊறுகாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் வந்து இம்பார்ட்டன்ட். அது வந்து வறுக்கிறது, வதக்கிறது, அந்த இது எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் பொறுமையாக நீங்கள் அதை வந்து வறுத்து அதை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு இடித்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சதும் நாம் வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி தான் நம்ம ஊறுகாய்க்கு வந்து ஆட் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து நல்லா வதங்கி வசக்கி அந்த மாதிரி எல்லாமே இருக்கணும். இந்த எண்ணெயில் வந்து இந்த கருவேப்பிலை வந்து நல்லா பொரியணும். நல்லா பொரி பாருங்கள், கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்லா பொரிஞ்சு அந்த எண்ணெய் எல்லாமே அப்சர்வ் ஆகிருக்கு. அப்புறமா நாம் வந்து நறுக்கி வச்சுருக்கிற இந்த beetroot டை வந்து இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். beetroot டையும் இந்த ஆயிலில் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் வந்து அந்த எண்ணெயில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லோ ஃப்ளேமில் தான் நாம் வந்து பண்ணுறோம். இந்த beetroot டை வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நீங்கள் அந்த ஆயிலில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும்.
அப்போ தான் அந்த ஆயில் வந்து எல்லா பீட்ரூட்லேயும் படும். நல்லா அந்த ஆயிலே அது வந்து கொஞ்சம் வந்து வேகும். நல்லா ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்ட அப்புறமா நாம் வந்து மூடி போட்டு இதை வந்து ஒரு 3 to 4 minutes வந்து நாம் வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். அது வந்து அந்த ஆவிலேயே அது வந்து நல்லா வெந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்தயத்தை வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுட்டேன். இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு 4 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்குது. அது வந்து அந்த ஆவிலேயே நல்லா வந்து வெந்திருக்கு. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இதை வந்து நம்ம இனி ஓப்பனில் விட்டு லைட்டாக கிண்டி கொடுத்தா போதும். இதை வந்து லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் வந்து மறுபடியும் நல்லா நம்ம வந்து ஓப்பனில் விட்டு கிளறிக்கிட்டு நாம் வந்து இதை ஒரு தனி பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து அப்படியே ஆறட்டும். தனி பாத்திரத்தில் மாற்றிட்டு அப்படியே நம்ம ஆற விட்டுறலாம். மறுபடியும் நாம் அதே பேன் தான் எடுத்துருக்குறோம். அதே பேனில் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் நம்ம தாளிப்புக்கு தேவையான அளவு கடுகு வந்து போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். கடுகு வந்து வெடித்ததும் நான் ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி, அதையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டும் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். 1க்கு 2ஆக நறுக்கி வச்சுருக்கிறேன். அந்த பூண்டையும் நாம் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் நம்ம பண்ணணும். அப்போ தான் இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக நம்மளுக்கு வந்து வதங்கி வரும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொறுமையாக நம்ம வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த இஞ்சி பூண்டு அதோட பச்சை வாசனை எல்லாமே போய் எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி கிடைக்கும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம விடாமல் இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும். இது நல்லா வதங்கினதும் நாம் வந்து காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கலருக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணியிருந்தோம். இது வந்து காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஊறுகாய் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்துன்னா அதுக்கு முந்தின நாள் வந்து நீங்கள் வத்தல் வாங்கி அதை நல்லா காய வச்சு நீங்கள் வந்து வீட்டிலேயே பொடிச்சு வச்சுக்கலாம். அப்போனா நம்மளுக்கு வந்து கலர் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே மஞ்சள் தூள் இதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் நாம் வந்து பொடிச்சு வச்சுருக்கிற வெந்தயம், நம்ம வந்து எண்ணெய் விடாமல் வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருந்த அந்த வெந்தயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பெருங்காயத்தூள், காயத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த மஞ்சள் தூள், வத்தல், அப்புறமா நம்ம ஆட் பண்ண பெருங்காயத்தூள் எல்லாத்தோட பச்சை வாசனை போய் நல்ல ஒரு வாசம் வரும். இந்த மாதிரி திக்னஸாக வரணும். அந்த எண்ணெய் வந்து நல்லா இதாகணும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கிட்டு தேவையான அளவு உப்பை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் வந்து நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே அந்த எண்ணெய் வந்து எல்லாமே அப்சர்வ் ஆகிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து வினிகர் வந்து ஆட் பண்ண போகிறோம்.
இது வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு வினிகர் வந்து ஆட் பண்ணால் போதும், ரொம்ப வேண்டாம். நான் ஒரு சின்ன பாட்டில் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து முக்கால் பாட்டில் வினிகர் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நாம் வந்து நல்லா கலந்து விட்டு அது வந்து நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிற பீட்ரூட்டை தான் நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பீட்ரூட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாவும் எல்லாமே வந்துருக்கு, பீட்ரூட்டும் நல்லா வந்து தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு 2 to 3 minutes வந்து நம்ம ஓப்பன்லேயே விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த பீட்ரூட்டை ஆட் பண்ண அப்புறமா அந்த masala எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு 2 to 3 minutes வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த masala வந்து எல்லா பீட்ரூட்லேயும் படும். அந்த எரிப்பு எல்லாமே கரெக்டாக நம்மளுக்கு வந்து அந்த பீட்ரூட்டில் வந்து இறங்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து கிளறி கொடுத்துட்டு ஒரு 3 மினிட்ஸ் வந்து நீங்கள் கண்டினியூஸாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டேஸ்டியான ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே நம்ம ஆற விட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆறுன அப்புறமா இதோட கலரை வந்து பாருங்கள், அப்படியே அந்த beetroot கலர் வந்துருக்கு பார்த்தீங்களா. நம்ம வந்து குக் பண்ணும்போது அது வேறு கலரில் இருந்து அதை ஆற வைக்கும்போது இந்த கலரில் தான் இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.